ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு மகாபாரத கதையில வரக்கூடிய ஒரு முக்கியமான ஹீரோவான அரவான் கதையைத்தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். இந்த கேரக்டர் mahabharathத்துல ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான கேரக்டர். நாளைக்கு நடக்க இருக்கிற மாசிமக திருவிழாவின் நாயகன் தான் இந்த அரவான். அரவானுக்கு வடநாட்டுல மற்றொரு பேரும் உண்டு, இரவான். அப்படிப்பட்ட இந்த அரவான் யாரு? mahabharathத்துக்கும் அரவானுக்கும் என்னென்ன சம்பந்தம்? இந்த அரவான் கதையை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த பதிவை நீங்க எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாம பாருங்க. தமிழ்ல பெருந்தேவனாரால் இயற்றப்பட்ட பாரத வெண்பாவில் சொல்லப்பட்டிருக்குங்க இந்த அரவானோட அற்புதங்கள் நிறைந்த ஒரு இந்த ஆதி தமிழனோட கதையை. இது போன்ற ஆன்மீக தகவல்கள் பெறணும்னா நம்ம சேனலை நீங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற எல்லா ஆன்மீக தகவல் வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா வரும். வாங்க இப்போ அரவானை பத்தின அற்புதமான இந்த தகவல்களை நம்ம தெரிஞ்சுக்கலாம். மகாபாரத போரையும் யுத்தத்தில் உயிரை விட்டவர்களையும் நமக்கு தெரியும். ஆனால் பாண்டவர்களின் வெற்றிக்காக போருக்கு முன்னரே தன் உயிரை கொடுத்த வீரன் அரவான் பற்றியும் அறிவீர்கள். அவனை பற்றிய விசேஷ செய்திகளைத்தான் நான் இன்னைக்கு உங்களுக்கு பதிவா கொடுக்க போறேன். இறந்து போனாலும் குருக்ஷேத்திர போரை முழுமையாக பார்த்தவன் அவனே என்கின்றது புராணம். தட்சகனின் வாழ்விடமான காண்டவ வனத்தை கிருஷ்ணரின் துணையுடன் அர்ஜுனன் எரித்து தட்சகனையும் அவன் குலத்தினரையும் விரட்டி அடித்து அங்கு இந்திரபிரஸ்தம் என்னும் நகரை அமைத்தான். எனவே தக்ஷனை பழிவாங்க எண்ணினான். அப்போது இந்திரபிரஸ்தத்தில் அஸ்வமேத யாகம் செய்ய 1000 பசுக்கள் வரவழைக்கப்பட்டன. சகுனியும் துரியோதனனும் தக்ஷகனை அழைத்து பசுக்களை கவர்ந்து பாண்டவர்களை பழிவாங்க சந்தர்ப்பத்தை உருவாக்கினார்கள். தக்ஷகனும் அவ்வாறே பசுக்களை கவர்ந்து சென்றான். அவற்றை காப்பாற்ற அர்ஜுனன் தனது காண்டீபம் எடுக்க யுதிஷ்டிரனும் திரௌபதியும் இருக்கும் அறைக்கு சென்றான். திரௌபதியோடு பாண்டவர் ஒருவர் இருக்க வேறொருவர் நுழையக்கூடாது என்கின்ற ஒப்பந்தத்தை அர்ஜுனன் மீறியதால் ஒரு வருட காலம் வனவாசம் செல்ல வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டிருந்தது. அதன்படியே அர்ஜுனன் தமிழகத்தின் ஒரு காட்டில் ஒரு நதிக்கரைக்கு அருகில் குடில் அமைத்து வாழ்ந்து வந்தான். அப்போது அவரது குடிலுக்கு அருகே நாகலோகம் ஒன்று இருந்தது. அந்த நாகலோகத்தை கௌரவியன் என்ற நாகராஜன் ஆண்டு வந்தான். அவனுக்கு உலுப்பி என்ற மகள் இருந்தாள். அவள் அர்ஜுனரை கண்டதும் காதல் வயப்பட்டாள். இருவரும் திருமணம் செய்தனர். இதனால் இருவருக்கும் சாமுத்திரிகா லட்சணம் பொருந்திய அழகிய ஆண் குழந்தை பிறந்தது. அந்த குழந்தையே அரவான். அரவான் மட்டும் கிருஷ்ணரால் பலியிடாமல் இருந்தால் அந்த போரை அவன் 60 வினாடிகளில் முடித்திருப்பான் என்கின்றது புராண கதை. அரவான் தவ வலிமையால் சிவபார்வதியிடம் வரமாக பெற்ற 3 அம்புகளே இது சாத்தியம் என்று கூறுகின்றது. அதை அரவான் கிருஷ்ணரிடம் நிரூபித்தும் காட்டினார். அப்போது ஸ்ரீ கிருஷ்ணர், உன் தந்தையின் அணி வெற்றி பெறுவதற்காக உன் உயிரை களத்தில் பலி கொடுத்து கொள்ள வேண்டும் என்றும் கூறினார். அதற்கு அரவான் ஒப்புக்கொள்ளவே உனது கடைசி ஆசையை கூறுமாறு கிருஷ்ணர் கேட்டார்.
அரவான் 2 வரங்களை கேட்டார். முதலாவதாக மனம் முடித்து திருமண வாழ்க்கையில் ஒரு நாளேனும் ஈடுபட வேண்டும் என்றும், இரண்டாவதாக நான் போரை முழுவதுமாக காண வேண்டும் என்றும் கோரினான். கிருஷ்ணர் இந்த வரங்களை வழங்குவதாக ஒப்புக்கொண்டார். அதன்படி கிருஷ்ணர் கிருஷ்ணனையாக அவதாரம் எடுத்து அரவானை திருமணம் முடித்தார். ஒரு நாள் இல்லற வாழ்விற்கு பின் பலிக்களம் புகுகிறான் அரவான். இந்த நிகழ்வே கூத்தாண்டவர் வழிபாட்டு மரபின் மையமாக உள்ளது. இந்த கதையின் அடிப்படையில் மோகினியாக தம்மை உணரும் அரவாணிகள் கூடி வரும் நிகழ்வாக கூவாகம் கூத்தாண்டவர் திருவிழா உள்ளது. அதன்படி திருநங்கைகள் முதல் நாள் அரவானை கணவனாக ஏற்று தாலி கட்டி ஆடிப்பாடி மகிழ்வர். அடுத்த நாளே கணவன் பலியானதை உணர்த்தும் விதமாக தாலி அறுத்து அழுது அவர்கள் விதவை கோலம் கொள்கின்றனர். இரண்டாம் வரம் நிறைவேற உன்னை பலியிட்ட பிறகு உன் தலைக்கு மட்டும் உயிர் இருக்கும். குருக்ஷேத்திரத்திற்கு அருகில் உள்ள குன்றின் மீது உன் தலை வைக்கப்படும். உன் கண்களால் போர் முழுவதையும் நீ காணலாம் என்று கிருஷ்ணர் கூறினார். பின் அரவான் தன்னையே பலியிட்டுக் கொண்டான். அவனது தலை மட்டும் குன்றின் மீது வைக்கப்பட்டது. 18 நாள் போரையும் முழுவதுமாக பார்த்த பெருமையை கொண்டவன் இந்த அரவான். இந்த நிகழ்வை மையமாக கொண்டே திரௌபதி வழிபாடு மரபு தோன்றியது. அதன்படி 18 நாள் திருவிழாவில் மகாபாரத போரை சித்தரிக்கும் சடங்குகளை பார்க்கும் வண்ணம் அரவானின் தலை கம்பத்தின் மேல் உயர்த்தி வைக்கப்படும். இந்த வரலாற்று சிறப்புமிக்க ஒரு அரவானுடைய கதையைத்தான் நம்ம கூவாக கூத்தாண்டவர் திருநாளா நம்ம மாசி மகத்தன்னைக்கு நம்ம செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம் என்ற இந்த ஆன்மீக தகவலோட இன்றைய பதிவை நான் முடிச்சுக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி பாருங்க. மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் பகுதியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.